இன்றைக்கி பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டுடைய டாப் ஃபிஃப்டி ஃபஸ்ட் பஸ் ஸ்டாண்டை பற்றி பார்க்க போகிறோம். அதுக்கு மேலே நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் கொடுக்குற சின்ன சின்ன சப்ஸ்கிரைப் பண்ணி கூட வீடியோக்கள் மேக் பண்ணுறதுக்கு நமக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சிப்ஸ்லாம் நிறைய கிடைக்கும். ஸோ இந்த பஸ் ஸ்டாண்டு, இதில் இருக்க பஸ் ஸ்டாண்ட் பார்த்தீங்கன்னா வந்து கிறிஸ்டோபர் பஸ் ஸ்டாண்ட் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த பஸ் ஸ்டாண்டு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டாம் ஆண்டு வந்து ஓப்பன் பண்ணி மக்களுடைய சேவைக்கு வேண்டி பயன்பாட்டுக்கு வேண்டி வச்சிருக்காங்க. அடுத்து நம்ம பார்க்க போது பார்த்தீங்கன்னா ஒசூர். ஸோ இது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா வந்து ஸோ கர்நாடகா ஸ்டேட் ஸ்டேட் பக்கத்தில் இருக்குது. ஸோ இங்கேருந்து பார்த்தீங்கன்னா கர்நாடகாவுக்கு அடிக்கடி பஸ் இருக்குது. ஸோ இந்த பஸ் ஸ்டாண்டு பார்த்தீங்கன்னா வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாம் ஆண்டு ஃபஸ்ட்டு கட்டி கட்டியிருந்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்தில் வந்து இந்த பஸ் ஸ்டாண்டை வந்து புதுப்பிச்சு பெருசாகி இருக்கிறாங்க. இந்த ஊர் வந்து ரொம்ப ரம்மியமாக இருக்கும். அடுத்து நம்ம பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா வந்து தஞ்சாவூர். இது பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டுடைய நெற்களஞ்சியம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ஊர் ரொம்ப ஃபேமஸான ஊர். அதிகமாக வந்து விவசாயத்துக்கு வந்து பிரசித்தி பெற்ற ஊர். அதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த ஊரில் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாம் ஆண்டு பஸ் ஸ்டாண்டு கட்டியிருக்கிறாங்க. இது மக்கள் பயன்பாட்டிற்கு இன்னும் வந்து பயன்படுத்திட்டு இருக்காங்க. அடுத்து நம்ம பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா வேலூர். இது வந்து ஒரு பெரிய ஊர். ஸோ இதுலேருந்து பார்த்தீங்கன்னா வந்து கர்நாடகா, ஆந்திராவுக்கு வந்து நிறைய பஸ்ஸுகள் வந்து இயக்கப்படுது. இந்த பஸ் பஸ் ஸ்டாண்டு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தஞ்சாம் ஆண்டு கட்டியிருக்கிறாங்க. அடுத்து பார்க்க போனீங்கன்னா கும்பகோணம். இது வந்து கோயில்கள் நிறைஞ்ச ஊர். ஸோ ரொம்ப ஃபேமஸான ஊர். பார்த்தீங்கன்னா இது வந்து அறிஞர் அண்ணா பஸ் ஸ்டாண்டுன்னு சொல்கிறாங்க இந்த பஸ் ஸ்டாண்டு. இந்த பஸ் ஸ்டாண்டு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டாம் ஆண்டு கட்டி மக்களுடைய சேவைக்கு வேண்டி பயன்படுத்திட்டு இருக்கிறாங்க. அடுத்து நம்ம பார்க்க போகிற ஊர் பார்த்தீங்கன்னா வந்து திருப்பூர். ஸோ இது பார்த்தீங்கன்னா வந்து ரொம்ப ஃபேமஸான ஊர். ஸோ இந்த இந்த ஊரில் பார்த்தீங்கன்னா அதிகமாக எந்த எக்ஸ்போர்ட் ஏற்றுமதி இறக்குமதி பண்ணுறாங்க. இந்த ஊரில் பஸ் ஸ்டாண்டு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தஞ்சாம் ஆண்டு கட்டியிருக்கிறாங்க. அது பார்த்தீங்கன்னா வந்து ரெண்டாயிரத்தி ரெண்டில் வந்து கட்டி வந்து பெருசு பண்ணி பிறகு மக்களுடைய பயன்பாட்டுக்கு வேண்டி வச்சிருக்கிறாங்க. அடுத்து நம்ம பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா வந்து திருநெல்வேலி. இது ரொம்ப ஃபேமஸான ஊர். அல்வாக்கு ஃபேமஸான ஊர். அதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த ஊர் மக்கள் ரொம்ப அன்பாக இருப்பாங்க. இந்த ஊரில் பார்த்தீங்கன்னா ஏற்கனவே பஸ் ஸ்டாண்டு கட்டியிருந்தாங்க. ஆனால் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னாம் ஆண்டு வந்து புதுப்பிச்சு திரும்ப பெரிய பஸ் ஸ்டாண்டை பயன்படுத்திட்டு இருக்கிறாங்க. இந்த ஊர்லேருந்து பார்த்தீங்கன்னா எல்லா ஊர்களுக்கும் பஸ்கள் இருக்குது. அடுத்தது நம்ம வந்து தொடர்ச்சியாக பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா வந்து சென்னை எக்மோர். இந்த பஸ் ஸ்டாண்ட் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சென்னையில் இருக்குது. ஸோ ரெண்டாயிரத்தி பதினஞ்சாம் ஆண்டு தான் வந்து இங்கே பஸ் ஸ்டாண்டு கட்டியிருந்தாங்க. ஸோ பஸ் ஸ்டாண்டு கட்டி விரிவாக்கம் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ இந்த ஊர்லேருந்து பார்த்தீங்கன்னா வந்து மேக்ஸிமம் அவுட் சைடுக்கு நிறைய பஸ் இருக்குது. இந்த ஊரும் இந்த பஸ் ஸ்டாண்டும் தமிழ்நாட்டில் இருக்க பஸ் ஸ்டாண்டில் ஒரு முக்கியமான பஸ் ஸ்டாண்டாக பார்க்கப்படுது. அடுத்தது நம்ம பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா வந்து திருச்சி. திருச்சி வந்து ஒரு main city, heart of the சிட்டின்னு கூட சொல்லலாம் தமிழ்நாட்டில். ஸோ இதுலேருந்து பார்த்தீங்கன்னா வந்து நிறைய ஊர்களுக்கு பஸ் இருக்குது. அதுவும் பார்த்தீங்கன்னா வந்து திருச்சியோடைய மத்திய பேருந்து நிலையம் வந்து ரொம்ப ஃபேமஸானது. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா எல்லா ஊர்களுக்கும் பஸ்ஸுகள் இயக்கப்படுது. இது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதாம் ஆண்டு இருந்து பஸ் சேவை வந்து இயக்கப்படுது. அடுத்து நம்ம பார்க்க போது பார்த்தீங்கன்னா வந்து ஈரோடு. இந்த பஸ் ஸ்டாண்ட் என்ன சொல்லுவாங்கன்னா வந்து சுதந்திர தின வெள்ளி விழா பேருந்து நிலையம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க.
இந்த பஸ் ஸ்டாண்டு பார்த்தீங்கன்னா வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணாம் ஆண்டு மக்களுடைய பயன்பாட்டுக்கு வந்து ஓப்பன் பண்ணி வச்சிருக்கிறாங்க. ஸோ இந்த பஸ் ஸ்டாண்ட்லேருந்து பார்த்தீங்கன்னா வந்து நிறைய ஊர்களுக்கு பஸ் இருக்குது. ரொம்ப ஒரு முக்கியமான பஸ் ஸ்டாண்டு. அடுத்து பார்த்தீங்கன்னா சேலம். ஸோ சேலம் பார்த்தீங்கன்னா வந்து தமிழ்நாட்டில் மாம்பழத்துக்கு ரொம்ப ஃபேமஸ்ஸு. இது வந்து ஒரு பெரிய சிட்டின்னு கூட சொல்லலாம். ஸோ இங்கேருந்து பார்த்தீங்கன்னா வந்து பஸ்கள் நிறைய ஊர்களுக்கு இயக்கப்படுது. ஃபஸ்ட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தஞ்சாம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தஞ்சாம் ஆண்டு பஸ் ஸ்டாண்டு கட்டி புதுப்பிச்சிருந்தாங்க. திரும்பியும் வந்து இப்போ ஃபஸ்ட்டு வந்து நியூ பஸ் ஸ்டாண்டு கட்டி எல்லா ஊர்களுக்கும் இதுலேருந்து பஸ் வந்து இயக்கப்படுது. அடுத்து பார்த்தீங்கன்னா மதுரை மாட்டுத்தாவணி. இது பார்த்தீங்கன்னா one of the largest second பிளேஸ்னு சொல்லலாம் அந்த பஸ் ஸ்டாண்டு. ஏன்னா வந்து தமிழ்நாட்டில் வந்து மிக முக்கியமான ஊர் மதுரை. ஸோ இங்கேருந்து பார்த்தீங்கன்னா வந்து நிறைய பஸ்கள் இயக்கப்படுது. குறிப்பாக கர்நாடக மாநிலம் மற்றும் கேரளா போன்ற ஊர்களுக்கு போன்ற மாநிலங்களுக்கு இங்கேருந்து வந்து பஸ்ஸுகள் வந்து இயக்கப்படுது. அடுத்து பார்த்தீங்கன்னா ஸோ கோயம்புத்தூர். ஸோ கோயம்புத்தூர் வந்து முக்கியமான ஊர். இது மான்சர், தென்னிந்தியாவின் மான்சர் அப்படிம்பாங்க. ஸோ பார்த்தீங்கன்னா இந்த ஊர்லேருந்து பார்த்தீங்கன்னா வந்து கேரளாவுக்கு அதிகமான பஸ்கள் இயக்கப்படுது, கர்நாடகாவுக்கும் அதிகமான பஸ்கள் இயக்கப்படுது. இதில் இருக்க பஸ் ஸ்டாண்ட் பார்த்தீங்கன்னா வந்து காந்திபுரம் பஸ் ஸ்டாண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலாம் ஆண்டு வந்து மக்கள் சேவைக்கு வேண்டி பயன்பாட்டு பயன்பாட்டிற்கு வச்சிருக்காங்க. அடுத்து அடுத்து பார்த்தீங்கன்னா செகண்ட் அண்ட் ஃபஸ்ட் பார்த்தீங்கன்னா வந்து சென்னை கோயம்பேடு பேருந்து நிலையம். இந்த கோயம்பேடு பேருந்து நிலையம் பார்த்தீங்கன்னா வந்து ஆசியாவிலேயே இரண்டாவது பெரிய பேருந்து நிலையமாக கருதப்படுது. ஸோ இதுலேருந்து பார்த்தீங்கன்னா ஆந்திரா, கர்நாடகா, கேரளா இந்த மாதிரி எல்லா ஊர்களுக்கும் வந்து பஸ் வசதி இருக்குது. இது இந்தியாவிலே பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய பேருந்து நிலையமாக கருதப்படுது. குறிப்பாக இந்த வீடியோ நிறைய பேர் ஷேர் பண்ணுங்கள், தெரியாதவங்க நிறைய பேர் தெரிஞ்சுக்கிட்டோம். இதே போல் மற்றொரு வீடியோ வந்து உங்களை வந்து சந்திக்கும் வரை உங்களிருந்து விடைபெறுவது உங்கள் நண்பன் Venulingam balakrishnan. Thank you.